SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பலமான ஒரு ஜெர்சி சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ரொம்ப ரொம்ப ஒரு இளமையான ஒரு தலையீத்து கிடாரிங்க. அதாவது இப்போ தான் 2 பல் போடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த அந்த பால் பல் விழுந்து 2 பல்லும் இப்போ தான் வந்து வளர ஆரம்பிக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ரொம்ப ஒரு இளமையான ஒரு தலைச்சம் கிடாரிங்க. கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு மாடாகுங்க. முக்கியமாக இந்த மாட்டோட குணத்தை அவ்வளோ ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. தங்கமான குணம் கொண்ட மாடு அப்படின்றாரு அந்த வீடியோவில். நமக்கு வாய்ஸ் அனுப்புனதும் அது தங்கமான குணம் கொண்ட மாடுங்க. இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் வரலாம், ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்றாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் டு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே ஒரு 13லேருந்து 14 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரியை பொறுத்த அளவில் நல்ல உயரமான கிடாரி, நல்ல நீல நெட்டில் அருமையான முகலட்சணத்தை, நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஜெர்சி மாடுங்க. செவலையில் அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு தலைச்சங்கடாரியாக இளம்பொருளாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நல்லா அழகான முகலட்சணத்தோடு இருக்குங்க. சரி, இந்த மாட்டுக்கு வந்து சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அதை தான் நம்ம ஆல்ரெடி சொன்னோம். தங்கமான குணம் கொண்ட ஒரு ஜெர்சி மாடாக சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு குணமான மாடுங்க. கிளைமேட் ஓரளவுக்கு நல்லாவே தாங்கிக்கணும் மாடாக அந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடும். இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா மாட்டோட டீட்டெயிலை நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 64,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.